வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தனியார் நிறுவனம் ஒன்றின் 7.5 கோடி ரூபாயை கொள்ளையடித்த சாரதியை தொடர்பில் போலீசார் கோரிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு பயணம். தேசிய மக்கள் சக்தியின் 43 உறுப்பினர்களுக்கு எதிர்க்கட்சி இருக்கைகளில் ஆசனம். தேசிய பட்டியல் ஊடாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் pillayan மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என அறிவிப்பு. கார்த்திகை மாதத்தில் மாத்திரம் முன்னெடுக்கப்படும் சிரமதான பணிகள் ஆரம்பம். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அமைச்சரவை கூட்டம் இடம்பெற்றது. இதேவேளை பிரதி அமைச்சர்கள் நாளை மறுதினம் சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் 21 அமைச்சரவை அமைச்சர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாமை அகற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 14 நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறும் இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியில் இருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்நிலையில் மூவருக்கு சொந்தமான குறித்த காணியை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள களஞ்சிய சாலையில் இருந்து 90 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 1.8 மில்லியன் போதை மாத்திரைகளை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து இந்தியாவிலிருந்து இந்த மாத்திரைகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. ஒலிபெருக்கி பெட்டிகளில் குறித்த கையிருப்பு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் சுங்க ஊடக பேச்சாளர் அறிவித்துள்ளார். பணத்தை பாதுகாப்பான முறையில் கொண்டு செல்லும் தனியார் நிறுவனம் ஒன்றின் சாரதியாக செயற்பட்ட ஒருவர் 7.5 கோடி ரூபாவை கொள்ளையிட்டுள்ளமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மினுவாங்கொடை நகரில் வைத்து தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான நிதி கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வாகனத்தை விட்டு இறங்கியுள்ளனர். இதனை அடுத்து குறித்த நபர் பணத்துடன் வாகனத்தை கடத்திச் சென்றுள்ளார். பின்னர் இவ்வாகனம் கம்பஹா உக்கல்பட பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தப்பிச் சென்றவரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இதற்கமைய அவரது புகைப்படமும் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தகவல் வழங்குவதற்காக 2 தொலைபேசி இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை 0718591608 அல்லது 0718591610 ஆகிய இலக்கங்களுக்கு அறியப்படுத்துமாறும் போலீஸ் ஊடகப் பிரிவு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
ஜனாதிபதி anura Kumara Dissanayake உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியா செல்லவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்துள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு ஜனாதிபதி செல்லவுள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அமைச்சராக பதவியேற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களுள் 159 பேருக்கு நாடாளுமன்றத்தின் ஆளும் கட்சியில் இருக்கைகளை வழங்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆளும் கட்சியின் 43 உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சியின் பக்கம் இருக்கைகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியில் 116 உறுப்பினர்களுக்கு மாத்திரமே இருக்கைகள் காணப்படுகின்றன. எதிர்வரும் 21ஆம் தேதி 10வது நாடாளுமன்றம் ஆரம்பிக்கவுள்ள நிலையில் அன்றைய தினம் தான் விரும்பிய வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கான இருக்கைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் பின்னர் சரியான முறையில் இருக்கைகள் தயார்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளது. 10 பேரை கொண்ட விசேட குழு ஒன்றை நியமிக்கவுள்ளதாக ஜனாதிபதி anura Kumara Dissanayake அறிவித்துள்ளார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலை மனுக்கோரர்கள் தொடர்பில் இக்குழு கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவுள்ளது. ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிப்பதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்தினூடாக அவர் நாடாளுமன்றத்திற்கு பிரவேசிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி கட்சியின் 2 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் ராஜினாமா செய்யவுள்ளார். பின்னர் இந்த வெற்றிடத்திற்கு வேறு ஒருவரை நியமிப்பதற்கு சட்டத்தில் தடை இல்லை என்பதனால் அந்த இடத்திற்கு ரணில் விக்ரமசிங்கே நியமிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண திணைக்களம் ஒன்றில் இடம்பெற்ற ஊழல் முறைகேடு தொடர்பில் ஊடகவியலாளர் வர்ணன் முன்வைத்த முறைப்பாடு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் புலன் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விசாரணைக்கு ஏதுவாக கொழும்பில் உள்ள லஞ்சம் மற்றும் ஊழல் புலன் விசாரணை குழுவில் நேற்று 2 மணித்தியாலங்கள் ஊடகவியலாளரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. வடக்கில் பொதுமக்கள் பணத்தினை வீண் விரயம் செய்த அதிகாரிகள் தொடர்பில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மற்றும் கணக்காய்வு அறிக்கைகள் மூலம் பெறப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் 2 மாதங்களுக்கு முன்பு வடக்கில் உள்ள 2 அமைச்சு ஒரு திணைக்களம் உட்பட 4 முறைப்பாடுகள் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்டது. இதன் பிரகாரம் முதலாவது முறைப்பாடு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பிப்பதாகவும் முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கொழும்பு ஜாவத்தையில் உள்ள லஞ்சம் மற்றும் ஊழல் புலன் விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று தான் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாகவும் ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் குறித்த திணைக்களம் தொடர்பிலும் அதன் தகவல் அலுவலர் மீதும் 2 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சகம் ஒன்றை வழிநடத்துவதற்கான முதன்மையான நிபந்தனைகள் என்பது ஒருவரின் தகுதிகள், திறமைகள் மற்றும் அரசியல் புத்திசாலித்தனங்களை தவிர அவர்களின் பாலினம், இனம் அல்லது மதம் அல்லவென தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஸ்வி சாலிஹ் இதனை தெரிவித்துள்ளார். புதிதாக நியமிக்கப்பட்ட அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இல்லை என்ற விமர்சனத்திற்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சரியானவர்களை சரியான அமைச்சுக்களுக்கு நியமித்துள்ளார் என்பதில் தனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மதத்தின் அடிப்படையில் மாத்திரமே அமைச்சரவை நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தேவையற்ற பிளவுகளை தூண்டி நாடு முன்னேற வேண்டிய காலத்தில் ஒற்றுமையை குழிபறிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் எனவும் ரிஸ்வி சாலிக் தெரிவித்துள்ளார். மத இன வேறுபாடுகளின்றி அனைவருக்கும் சிறந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான தொலைநோக்கு காரணமாகவே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்துள்ளனர். எனவே பிரிவினைவாத விவாதங்களால் திசை திருப்பப்படாது முடிவுகளை வழங்குவதற்கான பொறுப்பை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தற்போது நாட்டின் முன்னேற்றமே முக்கியம், தனிப்பட்டவர்களின் அடையாளங்கள் அல்ல எனவும் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஸ்வி சாலிக் தெரிவித்துள்ளார். போலீஸ் உயர் அதிகாரிகள் பலர் இடமாற்றம் செய்யப்படவுள்ளனர். இந்த வார இறுதிக்குள் இந்த இடமாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள் முதல் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் வரையிலான பதவி நிலைகளை வகிக்கும் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படவுள்ளனர். இவ்வாறு இடமாற்றம் செய்யப்படவுள்ள அதிகாரிகள் தொடர்பிலான பட்டியல் பொது பாதுகாப்பு அமைச்சினால் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரைகள் தொடர்பில் தேசிய போலீஸ் ஆணைக்குழு எதிர்வரும் 20ஆம் தேதி தீர்மானம் எடுக்கவுள்ளது. பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள், 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் கடமையாற்றிய அதிகாரிகள், வினைத்திறனின்றி செயற்படும் அதிகாரிகள் ஆகியோரே இவ்வாறு இடமாற்றம் செய்யப்படவுள்ளனர். மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் பொறுப்பதிகாரி பதவியிலும் மாற்றம் செய்யப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர் அதிகாரிகளுக்கான இடமாற்றத்தின் பின்னர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்படவுள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் pillayan குறித்த தகுந்த ஆதாரங்கள் இருப்பதனால் anura அரசாங்கத்தினால் அவர் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் ஆருஸ் தகவல் வெளியிட்டுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். அனுரகுமார திசாநாயக்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதலையே பிரதானமாக தற்போது கையில் எடுத்துள்ளார். ஏனைய அரசாங்கத்தை வீழ்த்தும் வியூகம் தெரிந்த anura தரப்பு தமது அரசாங்கத்தை அவ்வாறான நடவடிக்கைகளில் இருந்து எவ்வாறு காப்பாற்றுவது என்பதை அறிந்து வைத்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே pillayan மீதான நடவடிக்கைகள் தொடரும் அல்லது அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவும் ஆருஸ் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் pillayan மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தகுந்த ஆதாரங்கள் இருப்பதாக தற்போதைய அரசாங்கம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கார்த்திகை மாதத்தில் மாத்திரம் பல சிரமதான பணிகளை முன்னெடுக்கும் தமிழர்களின் செயற்பாடுகள் அண்மை காலங்களில் அதிகரித்துள்ளன. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் தற்போது சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் 11க்கும் மேற்பட்ட இடங்களில் மாவீரர்களின் வித்துடல்கள் விதைக்கப்பட்டுள்ளன. கார்த்திகை 27 மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் சென்று தமிழர்களின் விடிவுக்காக உயிர் நீத்த மாவீரர்களை நினைவு கூர்கின்றனர். இந்நிலையில் மணலாறு, களிக்காடு, அலம்பில், ஆலங்குளம், தேராவில, தேவிபுரம், முள்ளியவளை, இரணைப்பாலை, வன்னிவிளாங்குளம், இரட்டை வாய்க்கால் ஆகிய மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் வெகுவாக முன்னெடுக்கப்படுகின்றன. நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதிவிலவில் உள்ள நாடாளுமன்ற குடியிருப்பில் இருந்து வெளியேறியுள்ளனர். இதுவரை 30 பேர் வெளியேறியுள்ளதுடன் மேலும் 80 பேர் வெளியேற காத்திருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் குடியிருப்பை விட்டு வெளியேறுமாறு நாடாளுமன்ற தலைவர்கள் ஏற்கனவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளனர். எனினும் பொதுத் தேர்தல் நடைபெறும் நாள் வரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கியிருக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இதனிடையே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ வீட்டுத் தொகுதியில் இருந்து வீடுகள் வழங்கப்பட உள்ளமையினால் அவற்றை சீரமைக்கும் பணிகளுக்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவசரமாக வெளியேற்றப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.